Hi friends, welcome to Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான தாளிச்ச தயிர் சாதமும் அதுக்கு பக்காவான உருளைக்கிழங்கு வறுவலும் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தயிர் சாதம் பண்றதுக்கு சாதம் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா இதை வந்து மசிச்சுக்கலாம். தயிர் சாதம் வந்து நல்லா குழைவாக தான் நல்லாயிருக்கும். சாதம் நல்லா இந்த அளவுக்கு மசிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டம்ளர் அளவு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தயிர் சாதம் எப்பயுமே பண்ணும்போது கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணி கொடுங்க. அப்போ தான் மதியானம் சாப்பிடும்போது சாதம் வந்து புளிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பால் சேர்த்து கலந்து விட்டாச்சு. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவு தயிர் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தயிர் ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்க. மாதுளம்பழம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பேக் பண்ணும்போது இந்த மாதிரி மாதுளம்பழம் சேர்த்து இந்த மாதிரி தயிர் சாதம் கலந்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ தயிர் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு காத்துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி சீவி சேர்த்துக்கோங்க. தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி இஞ்சி சேர்த்து பண்ணுங்க, சளி பிடிக்காம இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு இருபது பல் பூண்டு அந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுவலுக்கு இந்த மாதிரி பூண்டு சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. வெறும் உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நம்ம பூண்டு சேர்த்துருக்கனால நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இடையில இந்த மாதிரி திறந்து திறந்து அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். இப்போ நல்லா பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக வச்சாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான தயிர் சாதமும் அதுக்கேற்ற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.